சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏம்மா குளிச்சாச்சா?
ஆ, குளிச்சாச்சுமா.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனா நேரத்தில் குளிச்சிருக்கூடாது.
ம். ம்.
என்ன வெங்காயமெல்லாம் உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கியாட்டிருக்கு.
ஆமாம் சாமி, காலையில் கொஞ்சம் இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டோன்னா மத்தியானம் சீக்கிரம் வேலையாகுது. அதுக்காகத்தான்.
சமையலுக்கா?
ஆ, சமையல் செய்கிறதுக்கு தான்.
சரி சரி. நிறைய பேர் கேட்டே இருந்தாங்கல்ல, இந்த BSNL sim போட்டிங்களே அது ஆக்டிவேட் ஆயிடுச்சா, சிக்னல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
என்ன கேட்டிருந்தாங்க? ஆ. ஆ. ஆ.
ஆக்சுவலாக ஆக்டிவேட் அன்றைக்கே ஆயிடுச்சுங்க. நான் அது வந்து ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேர் கேட்கும்போது சொன்னாங்க, ஆக்டிவேஷன் அன்றைக்கி ஆயிடுச்சு.
ம். ம்.
பட் ரீசார்ஜ் அவங்க பண்ணுறாங்கல்லங்க, அந்த ரீசார்ஜ் மட்டும் என்ன ஆயிருக்குதுன்னா ஒரு நாளைக்கு மேலே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
அது இப்போ ஏன் என்னன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கனெக்ஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கிறனால ரீசார்ஜ் வந்து மேனுவலாக தான் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து நிறைய பேர் இருக்கிறனால அது என்ட்ரி போட்டு பண்ணுறதுக்கு டைம் ஆகி போச்சுங்க அப்படின்னாங்க.
ம்.
பட் நான் எல்லா விஷயம் சொன்னேன், இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க, உங்களுக்கு இப்போ தான் கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறாங்க, இந்த டைம் தான் நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும்னு. சார் புரியுது சார், சாரி, இனிமேல் எல்லாம் பண்ணிடுறோம் அப்படின்ட்டாங்க.
ம்.
சரி, நான் சொல்கிறத விட எப்படி இருக்குது BSNL sim வாங்கினது எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறத விட யூஸ் இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ.
அதை நான் கொடுத்ததோட சரி, இது வரைக்கும் நான் அது எப்படின்னு கூட பார்க்கல. நீயே எடுமா.
ஆ.
முதல் கேள்வி, டவர் கிடைக்குதா?
ஆ. ஆ, நல்லா டவர் கிடைக்குது.
ஃபுல் டவர் கிடைக்குதா?
ஃபுல் டவர் கிடைக்குது.
ஓகே சரி.
ம்.
எப்படி நெட்டு, அதாவது ஜியோ நெட்டு யூஸ் பண்ணியில அந்த நெட்டை கம்பேர் பண்ணால் இந்த நெட்டு எப்படி இருக்கு?
ஆமாம். இந்த நெட்டு நல்லா ஸ்பீடாகவும் இருக்குது.
ம்,
ஒரு சில டைமில் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எனக்கு போதும். ஏன்னா நான் என்ன 24 மணி நேரம் பார்த்துட்டு இருக்கேன்னா, நான் பார்க்கும் போகும்போது ஸ்பீடாக வருது.
அதான் அதான். ம்,
எப்பாவது ஒரு நேரம் சாயந்தரம் நேரமாக என்னமோ கொஞ்சம் மெதுவாக போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பீடாக வந்துடுது.
அது ஏன்னா 3G தான்.
ம்.
ஸோ அதனால தான் இந்த ஸ்லோ.
ஓ.
அதாவது ஆக்சுவலாக நம்ம கொடுக்குற காசுக்கெல்லாம் அது பக்கா வரத்து தான்.
ஆ, அது போதும் போதும்.
இன்னும் அடுத்து நான் அவங்ககிட்ட பேசும்போது சொன்னேன் 4G எப்போ வருதுன்னு. 4G ஒரு 2 மந்த்ஸுக்குள்ளேயே எல்லா இதுவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம், 4G confirm வந்துடும், நெக்ஸ்ட் இயரில் 5G confirm வருங்கன்ட்டாங்க.
ம். ஓ, 5G வந்துட்டு இன்னும் ஸ்பீடாக போயிடும்.
5G வந்துருங்க. 5G எல்லாம் வந்தால் ஜியோவே ஓரங்கட்டுற அளவுக்கு இருக்கு. ஏன்னா இவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இன்னும் ஹையர்.
ஆமாம்.
ஏன்னா நான் அந்த டவர் ஃபீல்டில் தான் இருந்திருக்கிறேன்.
ம்.
ஸோ டவர் ஃபீல்டில் தான் இருந்திருக்கேன்.
ஆமாம், நீ அங்கே தான்.
நான் அதில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்தேன். அதனால் இதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். BSNL டவரோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா, அதோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும்.
ம். ஓ, ஜியோ விட இதாக இருக்குமா?
ஜியோலாம் வச்சு கம்மி. இவங்க வந்துட்டாங்கன்னா அந்த லெவலுக்கு இருக்கும். 5G எல்லாம் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஸ்பீடெல்லாம் அள்ளும்.
வந்துடுவானுப்பா. ம்.
டாரிஃப் எந்த அளவுக்கு 5G 4G வரும்போது மாறுதுன்னு தெரில.
ஓ.
இதே ரேஞ்சுக்கு இருக்குதா இல்லை இன்னும் கொஞ்சம் எச்சு பண்ணுறாங்களா அது என்னன்னு தெரில, பார்க்கலாம்.
ம். எச்சு காசு எச்சு பண்ணுறாங்களோ என்னமோ. எச்சு பண்ணாமல் இருந்தால் இதே காசுனா இருந்தால் இன்னும் நம்மளுக்கு ரொம்ப பிரயோஜனம்.
ஆமாம், ஸோ அவங்களுக்கு நல்லது, BSNLக்கு நல்லது.
ம்.
ஏன்னா அப்போ தான் வந்து கஸ்டமர்ஸ் அப்படியே இன்னும் இதுக்குள்ளேயே உட்கார வைக்க முடியும்.
இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
இது என்ன உங்கள் கேள்வி புரிஞ்சுதா? ஸோ சிம் டவர் கிடைக்குதுங்க.
ஓ.
நான் எங்கே இருக்கிறேன் உங்களை உடனே கேட்கலாம், நீ டவுனுக்குள்ளே வந்துட்டு சொல்லுவேன் அப்படின்னு. நான் எங்கள் டவுனுக்கும் எங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டராக டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
7 கிலோமீட்டர் ரேஞ்சில் ஃபுல் டவரே கிடைக்குது. ஸோ கிராமங்களில் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பிஎஸ்என்எல்லாம் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு பிஎஸ்என்எல்லாம் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ஃபாரஸ்ட் சைடெல்லாம் போவேன்.
ம். ஆமாம்.
அங்கேயே வந்து BSNL Sim தான் டவரே கிடைக்கும், மற்ற எதுவுமே டவர் கிடைக்காது.
ஆமாம்.
ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்கே வந்து ஃபாரஸ்ட்குள்ளேயே வந்து ரேஞ்சு கிடைக்கிறது BSNL மட்டும்தான். ஸோ இது யாராவது இந்த இது வேலை மற்ற இவனுங்கெல்லாம் இருக்கானுங்க, இந்த பொருளை கிளப்புறதே அவங்க வேலை.
ம்.
அவங்க வேலை என்ன தெரியுங்களா? ஒரு இல்லை எல்லாத்துலேயுமே பொருள்.
கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லி சும்மா ஏமாத்துறது.
ஒரு படம் ரிலீஸ் அது முழுசா கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. உடனே படம் மொக்கைன்ட்டு அந்த ஸ்ப்ரெட் பண்ணி விட்டானுங்கன்னா நெட்டு ஃபுல்லாக அது வந்து படம் மொக்கைன்னு அது அவன் பார்க்குறாங்களோ இல்லையோ, இல்லை அவன் மைண்ட் தாட்டில் அது ஏறிடும்.
அவ்வளோதான்.
படம் பார்த்தாலுமே அவன் தான் மொக்கைன்னு சொல்லிட்டான், அப்போ மொக்கை தான் மொக்கை தான் அப்படின்னு அவன் மைண்டில் ஏறிடும். அப்போ என்ன ஆகுன்னா படம் பார்த்து முடிச்சாலும் அது மொக்கையாக போயிடும். நல்ல படங்களும் இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து நல்லாயிருக்கும், படமும் நல்லாயிருக்கு.
ஸோ
ஆனால் இப்படி சொல்லிடுறாங்க.
ஸோ அதுதான் ரூமர்ஸ் நம்பாதீங்க. இப்போ அவன் டவர் கிடைக்கல டவர் கிடைக்கலன்னு அவன் சொல்கிறான், ரேஞ்சு கிடைக்கல அப்படின்னா அவனுக்கு கிடைக்காம போயிட்டு போகுது. நீங்கள் வாங்கி நீங்கள் செக் பண்ணுங்க, இல்லை உங்கள் ஏரியாவில் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களும் செக் பண்ணுங்க.
ம்.
இந்த மாதிரி நெட்டில் சொல்கிறது, இந்த ரூமர்ஸ் சொல்கிறது, இதெல்லாம் நம்பாதீங்க. ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னா ஓகே. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதனால எங்களுக்கு தெரியுது.
ஆமாம். அதானே.
இப்போ வந்து நான் பிஎஸ்என்எலுக்கு என்ன விளம்பரமாக பண்ணிகிட்டு இருக்கோம், இல்லை BSNL இந்த மாதிரி வீடியோ போடுறனால எங்களுக்கு வந்து இந்த ஒரு 10,000 தரேன், 5,000 தரேன், இல்லை ரீசார்ஜ் பண்ணி விட்றேன்னு சொல்ல போகிறாங்க.
இது
அது அந்த லாஜிக்கையும் யோசிக்க மாட்டாங்க.
ஆ.
ஸோ நான் யூஸ் பண்ணி நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க, நல்லா இல்லையா நல்லா இல்லைன்ட்டுருவேன்.
இல்லைன்னா இல்லைன்னு.
இப்போ
ஆமாம், நம்ம பாடு அதுதானே எப்போவுமே.
நெட்டு கிடைக்கலன்னு வைங்களேன், இப்போ அம்மா நெட்டு கிடைக்கலன்னா தயவுசெய்து வாங்காதீங்க, இது எங்களுக்கு நெட்டு கிடைக்கலைங்கன்றோம்.
ஆமாம், சரி. ஆமாம்.
இப்போ யூஸ் பண்ண வரைக்கும் நெட்டு வந்து 3Gயாக இருந்தாலும் அந்த ஆவரேஜ் ஸ்பீடு, ஏதாவது வீடியோ ஓடும்போது நின்று நின்று ஓடுதா, முழுசாக ஓடுதா, ஓகே, அப்போ குட், நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு ஃப்ரீ. ஆஹா, அதெல்லாம் இல்லை, முழுசாக ஓடும். ம்.
உங்கள் டவுட் கிளியர் ஆயிடுச்சுங்களா? இனிமேல் வந்து BSNL tower கிடைக்குதா இல்லையான்லாம் கேட்காதீங்க, நல்லாவே கிடைக்குது.
நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
அவங்க நல்லா தான் யூஸ் பண்ணுறாங்க. சார்ஜஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இது இப்போ நாங்கள் இப்போ போட்ட அந்த ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் வந்து அவங்க பண்ணுனது 249 ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க, 45 நாள் வேலிடிட்டி.
ஆமாம். அப்புறம்
அதுக்கப்புறம் பண்ணும்போது எல்லாமே நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆ, பரவாயில்ல.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம்.
ம்.
சரி, டிஃபன் என்ன?
டிஃபன் தோசை தான் சாமி, சட்னி தோசை தான்.
தோசையா? சரி, ஓகே. சரிங்க, நாங்கள் போய் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க, வெள்ளிக்கிழமை வேறு.